வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது நல்ல செய்திகளை எல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு நற்பொழுதாக அமையணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். கேரளால ஒரு ஏகாந்தமான சூழ்நிலையில அழகா மழை தண்ணீர் அருவி மாதிரி கொட்டி அது ஆறு மாதிரி பெருகி ஓடக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் பகவானுடைய ஆத்ம விசார சிந்தனைகளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஆனந்தமான அனுபவமா எனக்கு இருக்கு. இது வரைக்கும் நம்ம 20 ஸ்லோகங்களை அழகா நிறைவு பண்ணியிருக்கோம். அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிற முதல் அத்தியாயம் போர்க்களத்துல நிற்கக்கூடிய படையினரை பற்றியான ஒரு வர்ணனையாக அமைகிறது. அதுல மகாரதர்கள்லாம் யார் யாரு கௌரவர்கள் படையிலையும் பாண்டவர்கள் படையிலையும் இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். Krishna தரிசனத்தையும் பார்த்தோம். இரண்டு பக்கமும் அம்புகள் எல்லாம் சரமாரியா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. திருதராஷ்டிர கூட்டத்தினரை ஒரு பார்வை பார்த்துட்டு அர்ஜுனன் வில்லை ஏந்திக்கிட்டு, அவனுடைய வில் காண்டீபம், அதை ஏந்திட்டு நேரா கிருஷ்ணர்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம 20வது ஸ்லோகத்தை நிறைவு பண்ணியிருந்தோம். 21வது Slogam இப்போ நம்ம பார்க்கலாம். அர்ஜுனன் சொல்லுகிறான், அச்சுதா, படைகள் இரண்டுக்கும் நடுவே என் தேரை கொண்டு நிறுத்துக என்று கேளாய் திருதராஷ்டிர ராஜனே. இதுதான் 21வது Slogam.
21வது ஸ்லோகத்துடைய விளக்கத்துல அச்சுதா அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து சொல்லுகிறான். இப்போ இந்த வார்த்தைக்கு மட்டுமே பொருள் பார்க்க போறோம் இந்த விளக்கத்துல. அச்சுதன் என்ற சொல்லுக்கு அசையாதவன், மாறாதவன், அழிவில்லாதவன் அப்படின்னு பொருள்னு சொல்றாங்க. ஆதிசங்கர பகவத் பாதால் விஷ்ணு சகஸ்ரநாமாவளியை பத்தி விளக்கங்கள்லாம் உரையெல்லாம் சொல்றாரு. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல 100வது சொற்றொடராகவும் 318வது நாமாவளியாகவும் வரதுதான் அச்சுதா அப்படிங்கிற இந்த சொல். இது கிருஷ்ணருக்குரிய ஒரு சிறப்பான நாமாவளி, மகாவிஷ்ணுவுக்கு உரியது, பெருமாளுக்குரியது அப்படின்னு எப்படி வேணா நம்ம சொல்லலாம். இப்போ அச்சுதன் அப்படிங்கிற இந்த சொல் மாறாதவன், மறையாதவன், அழிவில்லாதவன் அப்படின்னு பொருள் கொடுக்குது. ஆதிசங்கர பகவத் பாதால் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய இயல்பிலிருந்தும் சுய ரூபங்களுடைய தன்மைகளிலிருந்தும் மாறாதவன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இதை தவிர இன்னொரு விளக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்தை கொண்டு ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதில் தோல்வியை தழுவாதவன் அப்படின்னு இந்த அச்சுதன் அப்படிங்கிற ஒரு சொற்றொடருக்கு ஆதிசங்கர பகவத் பாதால் சிறப்பான விளக்கம் தர்றாரு. என்ன காரணத்துக்காக ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அது போராதான் இருக்கணும்னு இல்லை, ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வா இருக்கலாம் அல்லது உயர்ந்த நோக்கத்துக்கான நிகழ்வா இருக்கலாம். ஆனா வெற்றியை மட்டுமே பெறக்கூடியவன், தோல்விங்கிறதையே சந்திக்காதவன் அப்படிங்கிறது தான் அச்சுதன் அப்படிங்கிற நாமாவளிக்கான விளக்கம். அப்ப அர்ஜுனன் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கிறான் கிருஷ்ணருடைய இயல்புகளையும் அவருடைய சுய ரூபங்களையும் அவருடைய தன்மைகளையும். அவருக்கு தோல்விங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது அவனுக்கு 21வது ஸ்லோகத்திலேயே வெளிப்படுது. அவன் முதல் முதல்ல பேச ஆரம்பிக்கிற அந்த ஸ்லோகத்திலேயே கிருஷ்ணரோடு உரையாடல் அப்படிங்கிறதே 21வது ஸ்லோகத்துல தான் ஆரம்பிக்குது. அப்போவே அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிருக்கு கிருஷ்ணருடைய தன்மைகளை பத்தியும் அவர் அழிவில்லாதவர் அப்படிங்கிறது. சோ அழிவில்லாத பரம்பொருளை பற்றி முழுமையாக அறிந்து கொண்ட ஒரு மாணவனாக, ஒரு நண்பனாக அர்ஜுனன் இருக்கிறான் அப்படிங்கிறது இந்த சொற்றொடர்ல இருந்தே நமக்கு தெரிய வருது. அடிக்கடி இந்த வார்த்தையை தான் அர்ஜுனன் பயன்படுத்துவான். பகவத்கீதையில அச்சுதா அச்சுதா அப்படிங்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொற்றொடராக இருக்கும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கிருஷ்ணரை சரணடையும் போது அவருடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். எதனால கிடைக்கும் அப்படின்னா, அழிவில்லாத பரம்பொருளாக அவர் இருப்பதனால அவருடைய கடாட்சம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம நிதர்சனமா நித்தியமான சொரூபமாக வாழ முடியும். இந்த ஆன்மாவுக்கு ஒரு ஈடேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த 21வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் என்ன சொல்றான்? இரண்டு படைக்கும் நடுவுல கொண்டு போய் தேரை நிறுத்து அப்படின்னு சொல்றான். இதை ஒரு நண்பனாக சொன்னதா எடுத்துக்கலாம், அல்லது ஒரு தேரோட்டி கிட்ட ஒரு மகாராஜா இடக்கூடிய ஆணையாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வெகுகால நண்பர்கள், உறவினர்கள். அது மட்டும் இல்லாம இப்போ சாரதியா இருக்கிறேங்கிற பொறுப்பை Krishna பகவான் எடுத்துட்டு இருக்காரு. அர்ஜுனனுடைய பெருமை மிக்க தேரை இரண்டு படைகளுக்கும், இரண்டு படைகள்ங்கிறது நமக்கு ஆப்வியஸா தெரியும், பாண்டவர்கள் படை, கௌரவர்கள் படை, இந்த இரண்டு படைக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்லி இருக்கான். அடுத்த ஸ்லோகத்துல என்ன நடக்க போகுதுங்கிறத ஆவலோட காத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை 21வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். அர்ஜுனன் சொல்லுகிறான், அச்சுதா, படைகள் இரண்டுக்கும் நடுவே என் தேரை கொண்டு நிறுத்துக என்று கேளாய் திருதராஷ்டிர ராஜனே. இந்த இடத்துல சஞ்சயன் திருதராஷ்டிர ராஜா கிட்ட பேசிட்டு இருக்கிறதுனாலதான் அந்த வார்த்தை வருது, கேளாய் திருதராஷ்டிர ராஜனே அப்படிங்கிற சொற்றொடர். இந்த ஸ்லோகத்துக்குரிய விளக்கங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு புரியக்கூடிய வகையில இருந்திருக்கும். இன்னைக்கு அற்புதமான அச்சுதன் அப்படிங்கிற நாமாவளியை நம்ம சிந்திச்சிருக்கோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய சொற்றொடர்கள் எல்லாமே அற்புதமானது. அதுல அச்சுதன் அப்படிங்கிற நாமாவளிக்கான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பூரணமா தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதனால வாயை திறக்கும் போதெல்லாம் அச்சுதா அச்சுதா அச்சுதான்னு சொல்லிட்டு இருக்கிறது சகல கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாமாவளியா இருக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட இந்த நாள் மிக இனிய நாளாக அமையணுன்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அடுத்த ஸ்லோகமாகிய 22வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.